சக்களத்துக்கு வெத்தலை கட்டு போல மரப்பம் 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 மரப்படா.
மரப்ப மரம் மரப்ப
கரண்ட் கம்பத்துல காக்கா கரஞ்சான்.
உங்க அம்மாவுக்கு பாவாடை பறஞ்சா.
அம்மா பாவாடை கிஞ்சி எப்படிமா தெரியும்?
டேய்,
அடியா. ஏய், இப்படி அடி முதல்ல. இப்படி அடி, இப்படி அடி. கைக்கு இப்படி எடுத்தா எங்கன்னா சொந்தி கை வருதா உனக்கு?
இந்த ஊர்ல ஒதுக்கு முருமா நிக்குதான் தேரு,
தேரி
ஒதுக்கு முருமா நின்னுதான் தேரு. அதை இழுத்து வந்து விட்டாலும் தண்டு சுரு.
ஆமா, பொன்னி பூ பறிக்க போனாலாம் பூங்காடு வெறுங்காடு ஆயிடுச்சு. அந்த என் சக்களத்தி
ஏரியில உக்காந்துக்குதான் காடே.
காட
உக்காந்துக்கிற மைனர்களா காட்டு வாடா பின்னால வாங்கன்னு சாட.
எப்படி அவன் நோக்கத்தை கரெக்டா சொல்ற பையா?
சொல்ல இப்ப சொல்ல பாத்துக்க.
ஏண்டா அவன் ஜாதகத்தை எப்படி சொல்ற? அடா
ஏய், மாரிக்கறி ஜூலிக்கறி மண்ணெண்ண டப்பா மாற்றி முடிக்கிறா.
எவ்வளவு தூரம் பாத்துறேன்.
இவ பேரு டப்பா.
தேங்காய் டப்பா வேணாடா.
ஏ டோலு,
ஏ பேப்பரு
ஏ டோலே,
நீதான்.
லோப்பரு கரண்ட் கரண்ட் போட்டா
ஏ பேப்பரே, ஏ லோப்பரே, டோலே டோலே, அடியா கொரிய சக்கரத்தல. விடு விடுடா, என்ன விடுறா. ஏய், என்னடி பேசுற?
யாரு பிடிக்கிறாங்க உன்னை?
டேய் என்னடா?
என்னடி பேசுற? என்ன பேசுற? இடுப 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 குத்துவ இடுப.
டேய் டேய் டேய், சண்டை போடுறாங்கடா, சண்டை போடுறாங்கடா. டேய், சண்டை போடக்கூடாது.
போச்சுமா.
ஐயோ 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 சாமி,
என்ன ஒரே புரியாத அரசியல் ஆகுது உங்களுக்கு.
ஏய், நீ யாரா? நீ
யாரு
என்னடா அலங்கோலம்
என்ன எங்கிருந்து வர்ற?
யாரை பாக்குற? யாருன்னு வீட்டுல என்ன வரேன்?
கம்யூனிட்டி அதுனா
ஐயோ ஐயோ ஐயோ!
ஏய், யாரு சேலது?
இவன் நானும் எங்க ஆயால பத்து தூங்கினானுமா, இன்னும் சவுண்டு கேக்குதுன்னு ஓடியாந்த மாதிரி உடனே உருவாண்டுக்கிறேன் மாமா.
உங்க ஆயாவது உடனே உருவாக்கி அவங்க பாட்டி எப்படிங்கிறா?
ஆ அவன கட்டியா இருப்பா. ஏய் ஏய் ஏய், அங்க போனா நோண்டுவேன்.
வேற வேற புடவை எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
ஒண்ணும் வேணாம் வேணாம், குத்துக்கிறோம்.
ஏம்மா பக்தருக்கு காட்சி கொடுக்குற காட்சி கொடுக்குற இங்கதான் காட்சி கொடுத்துக்கிறாருமா.
டேய்
சுவாமி
ஐயோ ஐயோ போச்சு போச்சு.
டேய் டேய், வரலாமா
ஐயோ, என் வயிறு
ஏன் என்ன
வரலாமா?
எரியுதே.
என்ன பிரச்சனைமா?
இந்த
வாடா, யார் அவ?
யாரு உங்களுக்கு?
இடத்திற்கு வரலாமாடா?
யார் அவ?
டேய், இதுக்கெல்லாம் காரணமே நீதான்.
என்ன? ஆமா நான் என்னது
என்ன கூட்டிக்கிட்டு வந்த? ஏன் வந்த?
ஏன்
தாலி கட்ட கிளியா?
நான் என்ன சொன்னேன்? யாரும் வராதீங்க தான் சொன்னேன்.
வரவேண்டாம்னு சொன்னதே உன் மேல எங்களுக்கு சந்தேகம் வந்து விட்டது.
ஏம்மா அவர் சொல்லி தப்பு இல்லம்மா.
எதையும் பேசாத நீ.
கிளியாட்ட பொண்டாட்டினாலும் குரங்காட்ட கூத்தியாரு ஒண்ணுவாங்க.
என்னடா சொல்ற?
அது என்ன ஆய்வாக்குதுன்னு அத்தை போய் ஐயோ ஐயோ எம்மா கடவுளே.
ஐயோ, என் வயிறு எரியுதே, என் வயிறு.
ஏய், யாரு பத்தி குறைஞ்சீங்க?
அம்மா அதை போக சொல்லுமா ஏட்டம்.
ஐயோ,
சுவாமி, நீ எதையும் பேசாத.
ரேஷன் காரன் என்ன வரலாட்டுக்குது பாரு.
அவளை ரெண்டுல ஒண்ணு நான் பாத்துக்கணும்.
டேய், இங்க வந்ததே தவறு.
பேசாத.
இதுக்கெல்லாம் காரணம் நீ
டேய்
காரணமே நீ தான் பேசக்கூடாது.
தான், கம்முன்னு உட்காந்து
டேய், வந்துட்டீங்களா?
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
சரி, வந்துட்டீங்களா?
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
சொல்லு. மாமா
யாரும் சண்டை போடாதீங்க,
ஆமா
சண்டை போடுவேன் நான்.
யாரும் சண்டையே போடக்கூடாது.
சண்டை போடாத விட மாட்டேன் அவளை.
டேய்,
நான் கடவுள்லாம் பார்க்க மாட்டேன், டென்ஷன் ஆயிடுவேன்.
வயிறு எரியுது எனக்கு, என் வயிறு எரியுது.
என்னடா?
பேசாத.
நாடு ஊர் ஒரு இதுல பொண்ணா இல்ல, என் வாழ்க்கை அடி பங்கு போடு வந்த அடி அப்படிங்கிற பாரு, கரியாட்டுக்கிற பாரு.
அதுவும் அழகா இருந்தா கூட பரவாயில்லம்மா. ஏதோ பாத்து பிடிச்சி கட்டுற குடுத்துட்டு வந்துவேன்.
அடி கொரிய சக்களத்தி, அடி கொரிய
ஏய் ஏய்,
ஏய்,
சக்களத்தி, அடிய கொரிய சக்களத்தி,
கிட்ட நான் பார்த்துக்கிறேன்.
என்னடா அவ?
கொரிய சக்களத்தி, கொரிய சக்களத்தி.
அவன் மூஞ்சி பாருமா, தேங்காய் மூஞ்சி அடிக்குது.
ஐயோ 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 ஐயோ, மூஞ்சி பத்தியா?
என் புருஷன் அடி கிடைச்ச உனக்கு நிக்கிற பாரு,
நல்லா ஆறு தார் காசுற மூஞ்சி, அண்ணா சமதியில உடுக்காச்ச மூஞ்சி,
எப்படி நிக்கிற பாரு.
யாரு
மவுண்ட் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி இருக்கிறோம்.
ஆ
நடியே ஏன் நடி தேஞ்சு போனவா?
என்ன பார்த்து பாச பூச்சி முடிங்க. ஏய் ஏய் சொல்றேன்.
ஏய் வாய்முறி, என்ன ஆங்காரம் பண்றவ,
ஏய் போறி போதா.
விடக்கூடாது பாடிக்க.
என்ன கர்வம், தண்ணியே உணராது என் வாழ்க்கை பங்கு போட வந்து வா பேசலாம் வா பேசலாம்.
ஆ அதானே
எரியும்டா எரியும் வா.
சவுண்ட் ஏத்துமா, நீ சவுண்ட் ஏத்துமா.
முகத்தை பாரு, முகத்தை பாரு எப்படிங்கிறா.
ம் ஆமா.
அடி கத்த கத்த கல்யாணி, கதவுக்கு ரெண்டாணி, ஓட்ட குந்தாணி, நீ கதவு படி தட்டு படி தட்டு
தட்டு தட்டு தட்டு.
யார தட்டு தட்டுன்றாவா?
எக்கோ எக்கோ எப்படி வருது பார். ஏய் மூடடா மூடடா.
கதகத்த கல்யாணி கதவட்ட போனாலாம் கழகத்துல மனப்பட்டு அடிச்சாலாம் இந்தியா
ஐயோ
டேய்,
சக்கரத்தி.
ஆ மன போட்டு அடிச்சாங்க.
சண்டைக்கு போனாலும் சண்டைக்கு போனாலும்
தகுதி தர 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 சண்டை பண்ணுமா?
எப்படி அது
நம்மளே போய் அவங்க கிட்ட சண்டை பண்ணா பாக்குற கூட என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க?
இந்த சக்கால் தான் வந்தா சண்டைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா சொல்லுப்பா.
அதனால நான் சொல்ற மாதிரி சொல்லு. அவ சண்டைக்கு வருவா, ரெண்டு பேரும் சேர்ந்து குமுறு குமுறு குமுறிடுவோம்.
ம், இப்படித்தாண்டா இருக்கணும், விடக்கூடாது அவளை.
ஆமா.
என் கையில் பூ வச்சிருக்கோம்.
அடியே என் சக்காலத்தி
அடியே சக்காலத்தி,
உன் வீட்டு கூப்பான வந்து ஏண்டி என் வீட்டு நாயை ஊத்திச்சு
வீட்டு கோபம் பானை என் வீட்டு நாய்
ஊத்திச்சு.
பாவி, நாய்
என்ன சிரிக்கிறாங்க?
ஏய் அவளுக்கு சொல்ல தெரியலடா ராஜா, நீ சொல்லு.
எப்படா ஊட்டுவான்?
நீ
ஏமா நான் சொல்றேன் பாருங்க எப்படியா?
பைத்தியக்காரன் நீ சொல்.
அம்மா நான் சொல்றேன் பாரு. அடியா சக்காலத்தி
அடியே என் சக்காலத்தி,
ஏய் துணி துணி கீ விடு.
வீட்டு குப்பை வந்து என் வீட்டு கோயை ஆடிச்சு.
உன் வீட்டு குப்பை வந்து என் வீட்டு போய்
நானே மேலாட்டுக்குதுமா.
அவனே மேலு.
குப்பு போய் கோழி கலருமா?
டேய், என் வாழ்க்கை பங்கு போட வந்தவன் அவன், என் புருஷனை வச்சுக்கிறது அவன்.
ஆமா.
அவளே என்கிட்ட வந்து மோதுறாள்னா நான் விடுவனா?
முறைப்படி தாலி கட்டணும் உனக்கு இல்லையா?
நான் விடுவனான்னு கேக்குறேன். நான் விடுவனா? நான் விடுவனா? ஏய், இவ கதை ஒண்ணு தெரியுமாடா? இவளை பத்தினி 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 பத்தினி, இவளை பத்தினி பத்தினி பத்தின்றாங்களா? இவளுக்கு பஞ்சாங்கத்துல இவ ஜாதகத்தை போய் போடுற பாவி.
பஞ்சாங்கத்துல
ஐயோ ஐயோ ஐயோ, காரி மீதுடா மாம்பாக்கமே, மாம்பாக்கமே காரி துப்புடுது இவளு,
ஐயோ எம்மா கடவுளே.
துப்புது எங்களுக்கு
துப்புதுரோ துப்புதுரோ.
அவங்க மாம்பாக்கத்துல காரி மீதுன்னா நம்மளுக்கு கீழா சொல்ற காரி மீது.
மாம்பழத்துல.
வேணாமா?
ஏமா ஆகாது எனக்கு தெரியுமா?
டேய் காஞ்ச வேப்பிலையா இவளுக்கு கண்டவனா மாப்பிள்ளையா
ஆமா,
ஐயோ,
இவளுக்கு?
நாங்க தான் கண்டனா வச்சுக்கிறோம்.
நான் நட வச்சுக்கிறேன். டேய் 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 டேய்,
நீ உட்கார்ந்து சொல்லிட்டேன்.
இவன் ஜிலு ஜிலுப்பா ஜிலு ஜிலுப்பா ஜிலு ஜிலுப்பா போட்டா. டேய் சாவில்லாத சொல்ற.
கிளி கிளிப்பா கேட்டான் கூட்டான்.
ஏமா ஆகாது எனக்கு தெரியும்.
என்னடா
சொல்லுடா ராஜா.
வெள்ளரிக்கா வித்திச்சான் வீதியில, வெள்ளரிக்கா வித்திச்சான் வீதியில, வேற வந்து பூந்திச்சாப்பா கூ.
ஏய் சனினா,
டேய்
குடும்பத்துல
அவன் சொல்லுமா, நான் சும்மா இருப்பனா?
சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஏரியில ஜெச்சலா அவ கூ
ஏறில எரிச்சலா
டேய் சேத்தப்பட்டி சின்னியா இவ கழுவாத கிண்ணியாடாவ?
குடும்பத்துல கொச்சலாம். ஆமாமா, சபிலா வாங்கி அந்த கை விட்டு போறியா?
அம்மா ஆகாது எனக்கு தெரியுமா?
கழுவுடா அவளுக்கு.
அம்மா
வாமா.
நீ கழுவி விடுற.
ஏய் ஏய்
டேய் பல்ல உடைச்சு போடுவேன்.
நான் இருக்கிறேன், நீ முட்டிட்டு போங்க, அதை நான்
நான் பாத்துக்கிறேன்.
ஏமா அவகாது என்ன தெரியும்?
ஆ ஆ சொல்லுடா ராஜா சொல்லு.
ஏமா அவகாது என்ன தெரியுமா?
ஏம்மா இவன் துண்ணுவாளாம் சோத்த.
உங்க அம்மா திரும்புவாளா சூத்தேன். போடா போடா.
என்னம்மா மாட்டிக்கிட்டான்
விடாதடா. இவ கதை தெரியுமாடா உனக்கு? வெத்தலைக்கு வீரப்பா, வெத்தலைக்கு வீரப்பா, என் சக்கரத்துக்கு வெத்தலை கட்டு போல மரப்ப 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 மரப்படா.
வீராப்பா மரப்ப மரம் மரப்ப
கரண்ட் கம்பத்துல காக்கா கரஞ்சான்.
உங்க அம்மாவுக்கு பாவாடை பறஞ்சா.
டேய்
அம்மா பாவாடை கிஞ்சிட்டு எப்படிமா தெரியும்?
டேய்
அடியா. ஏய் இப்படி அடி முதல்ல. இப்படி அடி இப்படி அடி. கைக்கு இப்படி எடுத்தா என்ன சொல்லிட்டு கை வருதா உனக்கு?
கை ஓடிச்சிட்டியா நீதான்?
எப்படி எப்படியோ மாட்டிக்கிறாமா என்ன.
ஏண்டா இவ கதை உனக்கு தெரியுமாடா? டேய் ஏண்டா சிரிக்கிற சிரிக்கிற அச்சி வாய்முடி.
இருமா சிரிச்சிட்டு வரேன். ஆ சொல்லு. ஆ சொல்லுமா. ஆ
இந்த
நீ தானே வாய மூடுங்க. என்ன
இந்த ஊர்ல ஒதுக்கு முருமா நிக்குதான் தேரு,
தேரு
ஒதுக்கு முருமா நின்னுதான் தேரு. அதை இழுத்து வந்து விட்டாலும் தண்டு சுரு.
ஆமா, பொன்னி பூ பறிக்க போனாலாம் பூங்காடு வெறுங்காடு ஆயிடுச்சு அந்த என் சக்கரத்து.
ஏரியில உக்காந்துக்குதான் காடே.
காட
உக்காந்துக்கிற மைனர்களா காட்டு வாடா பின்னால வாங்கன்னு சாட.
எப்படி அவன் நோக்கத்தை கரெக்டா சொல்ற பையா?
சொல்ல இப்ப சொல்ல பாரு.
ஏண்டா அவன் ஜாதகத்தை எப்படி சொல்ற? வாடா
டேய், மாரிக்கறி ஜூலிக்கறி மண்ணெண்ண டப்பா மாற்றி முடிக்கிற இவ பேரு டப்பா.
எவ்வளவு தூரம் பாத்துறேன்.
தேங்காய் டப்பா வேணானே ஏனாடி?
ஏ டோலு
ஏ பேப்பரு லோப்பரு கரண்டோட்டம் கருங்கோட்டம்.
ஏ டோலே, ஏ பேப்பரே, ஏ லோப்பரே, ஏ டோலு டோலு, அடியா கொரிய சக்கரை தர. விடுடா விடுடா, என்ன விடுடா. ஏய் என்னடி பேசுற?
யாரு பிடிக்கிறாங்க உன்னப்பா?
என்னடி பேசுற? என்ன பேசுற? இடுப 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 குத்துவ இடுப.
என்ன போடுறாங்கடா, சண்டை போடுறாங்கடா. ஏய் சண்டை போடக்கூடாது, அமைதியா இருங்க.
டேய் எம்மன் படாண்டா
சுவாமி என்னை இந்த நிலையை வைத்து விட்டாயே சுவாமி, நான் ஒன்னே நம்பினே.
இதுக்கெல்லாம் காரணமே நீதான்.
ஐயோ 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 ஐயோ
செத்துரா மாமா முக்கரா பாரு.
சுவாமி, உன்னை மலை போல நம்பி இருந்த நீ நடு தெருவில் விட்டுட்டியே.
என்ன
ஏம்மா ரெண்டு பேரும் ஐயாவை நம்பிட்டீங்க என்ன?
ஆமாடா டேய்.
அதனால இப்ப நான் ரெண்டு பேருக்கும் பாக பெறணும்னு நான் பண்ணிடுறேன்.
டேய், இப்போது நீ நடுவராக இருக்கணும்பா.
நடுவுரா?
ஆமா, தீர்ப்பு.
சரிம்மா. டேய் கனகரம் பொருள் எடுத்தா
டேய், தீர்ப்பு ஒழுங்கா சொல்லுடா.
அவ்வளவுதான்.
நாயண்டா நாயண்டா நேர்முடா
என்னதே நீதிடா நேர்மைடா. சண்முகம் உர்றா வண்டியை போகட்டும்.
டேய், எந்த வண்டி, எந்த வண்டிடா?
எத்தாடா கத்திய.
அட யார் அவன் சரியான ஆளா நீ?
டேய் வாடா.
இத பாருப்பா, உன்னைதான் நம்பி இருக்கிறேன்.
ஆ ஏம்மா நீ கவலைப்படாதம்மா.
ஆமாப்பா.
நான் எது பண்ணாலும் பொதுவாக தான் சொல்லுவேன். சரிதானா?
ஆ டேய்,
எத்தனை குடும்பத்தை வாய வச்சுக்கிறது தெரியுமா?
தலா வெப்பன்ஸ் வெப்பன்ஸ்.
வாழ வைக்கிறேன்னு சொல்லுப்பா.
வாடா வாடா வாடா
கத்தி எங்க தம்பி தருவாங்க. யாரவன்?
தீர்ப்புடா. அந்த கத்தி வேணாம்.
ஏய் அந்த கத்தி இல்லை, நீ போப்பா. பாரு பெரிய கத்தி கட்டி வெட்டுருவோம் நான் அப்புறம். வா ஏமா பஞ்சாயத்து நான் பண்ணிட்டுமா?
என்ன சொல்லு.
பார் ஐயா அப்படியே நெருக்க பொழுது ஒரு காது ஒரு கண்ணு பாதி மூக்கு பாதி வாய் ஒரு கை ஒரு கால் ஒரு
பாவி
ஏய்
வேணாடா. எதுக்குடா?
அட பாவி, பாதிப்புடா பாதிப்புடா.
ஒரு பாதிப்பு ஆயிடுமா? சரி, நெடுக்க வேணான்றியா? குறுக்க வெட்டிடுறேன்.
நெருக்க வேணாடா.
மேல் பாகம் யாருக்கு, கீழ் பாகம் யாருக்கு?
டேய், கீழ்பாகி எனக்கு, கீழ்பாகி எனக்குடா, கீழ்பாகி எனக்குடா, கீழ்பாகி
சூப்பர் சூப்பர் சூப்பர். பாயிண்ட் புடிச்சு பாரு, பாயிண்ட் புடிச்சு பாரு, பாயிண்ட் புடிச்சு பாரு.
கீழ்பாகத்துக்கு அலையிற படுற பொம்பளை
எனக்குடா.
கீழ் பாகத்துக்கு ஆசைப்பட்டு அனாதை பணமா கணக்கு போடுறியாங்கண்ணா நீ?
அவ தனியா கீழ்பாகத்துக்கு அலைஞ்சு கிடக்குற பருத்தி.
ஏன்டா அப்படி சொல்ற? அட பாவி,
ஐயோ, கீழ் பாகத்தை
கீழ்பாகத்துல
டேய், இந்த கீழ்பாகி நான் எதுக்கு கேக்குறேன்?
என்ன பண்ண முடியா?
என் சுவாமிக்கு நான் தினந்தோறும் பாத பூஜை செய்வேன்டா.
பாலை தொட்டு தொட்டு கும்பிடுவியா?
பாத பூசை பண்ணுவேன்.
ஆமாண்டா.
சரி
கீழ்பாகத்துக்கு அலைஞ்சு கிடக்குற சனி எனக்கு வேணுடா.
ஏமா உனக்கு
டேய், அவ ஆசைப்பட்ட பொருள் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
நானு பின்னாடி போட்டு வந்து
எனக்கு தெரியுமா?
எனக்கு
சத்தியமா எனக்கு தெரியும். உன்னை பத்தி எனக்கு தான் தெரியும்.
தெரிஞ்சா சரி.
ஆ ஆ சரி.
அவ ஆசைப்பட்ட பொருள் எனக்கு வேணாம். அவ கீழ்பாகம் எடுத்துக்கிட்டால அந்த கீழ்பாகத்தை நான் பார்க்கவே மாட்டேன்.
ஆ ஆ
என் மேல் பாகம் இருந்தா போதுடா, மேல் பாகம் இருந்தா போதும்.
மேல் பாகத்தை எடுத்து போய் நீ என்ன பண்ண போறமா?
என் சுவாமி தூக்கி என் இடுப்புல வச்சுக்கிட்டு நான் இட்லி ஊட்டுவேன், பூரி கிழங்கு ஊட்டுவேன், சாதம் ஊட்டுவேன், எல்லாத்தையும் ஊட்டி அழகு பார்ப்பேன்.
உட்கார வச்சுக்கின்னு பாரு. நீ கிட்டிலிங்க ஊட்டிவியோ, நீ பூரி கைக்கு ஊட்டிவியோ, நீ தோச்சிங்க ஊட்டிவியோ, நீ பால் வாங்கி அந்த காசு ஆட்டி விட்டுவியோ.
டேய் அம்மாரா, டேய்
நியாயமா சுவாமி இது? நியாயமா இது? எங்களை வேடிக்கை பார்க்க வைக்கிற நியாயமா?
டேய் அறிவே, உண்மையிலே சொல்றேன் நானு.
என்னங்க?
இவர்கள் இருவரும் யார் தெரியுமா?
யாருங்க?
யாருன்னு தெரிந்தால் சண்டையே போட மாட்டாங்க.
என்ன சொல்றீங்க? ஒண்ணும் புரியலையே.
அக்கா தங்கைகள்.
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா?
ஆமாண்டா.
அது எப்படிங்க?
எப்படி தெரியுமா? இருவருமே யாரால் படைக்கப்பட்டவர்கள் தெரியுமா?
யாரால்?
நாராயணன் வைகுந்தவாசன் இருக்கிறார், அவரால் படைக்கப்பட்டவர்கள்.
வைகுண்டவாசன்.
ஆமாண்டா.
இருவரும்.
ஆமா. இந்த குழந்தை எங்க தெரியுமா ஒப்படைத்தார்கள்? தேவலோகத்தை ஆண்டு வருகிறானே தேவேந்திரன், அங்கே ஒப்படைத்தார்கள்.
பொன்னுலக வேந்த தேவ இந்திரன்.
இந்த குழந்தையை எங்கு தெரியுமா ஒப்படைத்தார்கள்?
யாரிடம்?
எங்க
நம்பி என்று வேடுவன்.
வேடுவ குலத்தை ஒப்படைச்சாங்க.
ஆமா. இருவரும் வளர்ந்தார்கள். ஒரு நேரத்திலே தேவர்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது. ஓடி வந்தார்கள் தேவர்கள், பாத்திலே விழுந்தார்கள். ஆபத்து, அரக்கரால் ஆபத்து என்று
அரக்கர்களால் ஆபத்து வருது, அரக்கரை அழிக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட முறையிட்டாங்க.
முறையிட்டார்கள். நான் சென்றேன், அரக்க கூட்டங்களை அடியோடு அழித்து விட்டேன்.
வரடா.
திரும்பும் நேரத்திலே மணமகிழ்ந்தான் தேவேந்திரன். இருக்கிறான் தேவயானை.
ஆமா,
இந்த பெண் எனக்கு பரிசாக அளித்தார்கள்.
திருமணத்தை செய்து வச்சாங்க.
ஆமாண்டா. திருமணம் முடிந்தது. உடனே இந்த பெண்ணை மணக்க வேண்டும் என்று இருக்கிறாளே வள்ளி, இவளை மணக்க வேண்டும் என்று நான் உருவத்தை மாற்றினேன்.
இந்த அம்மாவை
வயசான உருவத்தில் சென்றேன்.
அரடி.
ஆமாண்டா. இவளை மணந்தேன். இருவருக்கும் திருமணம் முடிந்தது. வள்ளி தேவயானை
அப்படி பார்க்க போனா இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி.
அக்கா தங்கைகள்.
ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது.
ஆண்டா.
நீ நவுரு, நான் பாத்துக்கிறேன்.
ஆமாண்டா.
அம்மா, ஐயா சொன்னப்பதான் எனக்கு எல்லா விளக்கமும் தெரியுதுமா.
என்னப்பா?
நானும் கேட்டுடா.
நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா?
ஆமா,
நீங்க பெரியவங்க, அவங்க சின்னவங்க. விட்டு கொடுக்கணும், கெட்டு போறது இல்ல, கெட்டு போறவங்க விட்டு கொடுக்கறது இல்ல. அதனால தங்கச்சி தானே பேசிட்டாங்க, விட்டு கொடுமா.
இடிப்ப அக்கா நீ என்ன நினைச்சு பார்த்தாளா?
என்ன
என்ன நினைச்சு பார்த்தாளா? என்ன சொக்காலத்துன்னு கேட்டா, வாடின்னு கேட்டா, போடின்னு கேட்டா நான் பேச மாட்டேன் கூட.
தெரியாது.
நீ விட்டு கொடுக்க மாட்டியா?
விட மாட்டேன் கௌரத்த.
நான் ஆயிரம் இருந்தாலும் யாருமா அது உனக்கு
ஏமா
யாரு அதுக்காக?
அக்கா தானே? நீ விட்டு குத்து பேசாம.
டேய் போத வாய மூடுறேன்.
என்ன
தங்கச்சி நீ பார்க்காம நீ வாய்க்கு வந்து இப்படி எல்லாம் பேசிட்டாங்களேடா. நான் எப்படிடா போய் பேசுவேன்?
நீ பேச மாட்ட.
நீ பேச மாட்டியா?
ஆஹா ஆஹா.
நீ பேச மாட்டியா? வர போலாம்.
ஓ போலாம்.
இருடா, நான் பேசுறேன் வாடா.
எப்படின்னா குடும்பம் குடிச்சு வரா போட போறான்.
நான் பேசுறேன் வாடா.
என்ன?
டேய், என் தங்கச்சி ஏதோ அறியாம தெரியாம தவறு செய்துட்டா.
ஆமா,
மன்னிக்கிறது யாரு?
பெரியவங்க.
நான் தானே மன்னிக்கணும். ஏண்டா என் தங்கச்சிக்கு தாய் இல்லாத குறை நான் தான் தீர்த்து வைக்கணும். பாவம் சின்னவ பேசிட்டா, இருந்தாலும் நான் தாந்து போறேன்டா. என் தங்கச்சிக்காக நான் விட்டு கொடுக்குற தங்கச்சி.
விட்டு கொடுமா. ஓ அக்கா,
நான் மன்னிச்சிட்டேன். நான் பேசுறேம்மா, நான் பேசுறேன்.
ஒரே வண்டியில போட்டலாம்டா.
மன்னிச்சுட்டேன், மன்னிச்சுட்டேன். அனைத்து மன்னிச்சு. ஐயோ நானும் மன்னிச்சிட்டேன், என்னையும் மன்னிச்சிட்டேன்.
ஒரே வண்டியில போட்டலாம். டக்க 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 டக்குன்னு ஓடுண்டா மச்சான்.
மச்சான். வாய் டேய்
ஏய், எப்படின்னா இவன் உங்க குடும்பத்துல சண்டை வர வச்சு நம்ம நின்னு வேடிக்கை பார்க்கத்தான் நினைச்சோம். கட்சியில பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க.
வா, யாரு குடும்பம் நம்ம போய் பிடிச்சி வைக்கலாம்?
பிரச்சனையே கிடையாது.
வாய்
ஆபரேட்டர் தூங்கிறான். அவன் மண்டாட்டியாண்ட போய் கலகத்தை வச்சு அவனை குமுறுல வாங்க வைப்போம்.
சுவாமி, இனிமே நாங்க இருவரும் ஒற்றுமையா இருக்கிறோம். நாங்க இருவரும்
ஆமா சுவாமி,
சண்டையே போடக்கூடாது.
சண்டையே போட மாட்டோம் சுவாமி.
சண்டையே போட மாட்டேன் சுவாமி.
அப்படியே ஆகுது சுவாமி.
இந்த நேரத்திலே ஏனோ வீணகானம்.
நாராயண நாராயண. பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வினிடரேதோ முருகா முருகா முருகா.
பன்னிரு விழிகளிலே பணிவிடன் ஓர் விழியா என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் நேராது போதும்.
பாட்டு
முருகா முருகா முருகா.
உன்னிரு பதமிருந்து அன்புடன் தினம் பணிந்து, உன்னிரு பதமிருந்து அன்புடன் தினம் பணிந்து, தினமாய் போற்றும் என்பார், தினமாய் போற்றும் என்பார், நின்றிரு உள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே பணிவிடன் ஓர் விழியாள்
மன்னக செய்யானே மகிழ்ந்திடம் அருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சயனன் பணிந்திடும் மருகா பாரோர் போட்டிடும்
மன்னக செய்யானே மகிழ்ந்திடும் அருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா,
முருகா முருகா.
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா, வள்ளி தெய்வ யானையோடு வள்ளி தெய்வ யானையோடு காட்சி தரும் ஆறுமுகம்.
பன்னிரு விழிகளிலே பணிவிடன் ஓர் விழியா என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் நேராது போதும். முருகா முருகா முருகா.
நாராயணம் முருகா, என்னை வாழ்த்த வேண்டும்.
நாரதா, வாழ்க வாழ்க. இந்த நேரத்திலே வரவேண்டிய காரணம் என்னவோ?
ஆபத்து நேர்ந்து விட்டது.
ஆபத்தா?
ஆபத்தா?
ஆமா, ஆபத்தானவன் உன்னை தானே சந்திக்க வேண்டும்.
யாருக்கு ஆபத்து? யாருக்கு ஆபத்து?
உன்னை பெற்ற தாய்க்கு ஆபத்து.
டாய் நாரதா, என் தாய்க்கு ஆபத்தா?
மாமிக்கா? ஆபத்தா? மாமிக்கு என்ன ஆகிவிட்டது?
என் தாய்க்கு யாரால் ஆபத்து?
உதயகிரி அசுவரி ஆளக்கூடிய கண்டன் கார்கொடகன் இரண்டு அரக்கர்கள் தோன்றிவிட்டார்கள்.
கண்டன் அரக்கர்கள் தோன்றி விட்டார்களா?
ஆமா,
அரக்கர்களே இல்லை என்றுதான் நினைத்து.
அவர்கள் செய்யாத அக்கிரமே இல்லை.
அப்படியா?
என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்ன?
உன் தந்தை கோரி தவம் இருந்தார்கள். உன் தந்தை வரத்தை கொடுக்க மறுத்து விட்டார்.
சரி,
உன் தாயை கோரி தவம் இருந்து உன் தாய் காட்சியளித்து வரத்தை கொடுத்து விட்டார். என்ன வரம் தெரியுமா?
என்ன வரை கேட்டார்கள்?
7.5 கோடி மந்திரஜாலம், இந்திரஜாலம், மாயாஜாலம், மோடி வைப்பது மோடி எடுப்பது, கூடு விட்டு கூடு பாயும் சக்தி, இப்பேற்பட்ட வரத்தை
ஓ, கேட்டார்கள் அந்த அரக்கர்கள்.
ஆமா உன்னுடைய அன்னையும் கொடுத்து விட்டார்கள்.
என் தாய் கொடுத்தார்கள்.
பிறகு என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்ன
வரம் கொடுத்த தாயை, அந்த பகவதியை அவர்கள் சிறையில் அடைத்து விட்டார்கள்.
என்ன?
என்ன சுவாமி இது?
என் தாய்க்கு இப்பேற்பட்ட நிலைமையா?
மாமி,
ஆமா,
அந்த அரக்கரை விடலாமா?
உலகால நாயகி சிறையில் இருக்கலாமா?
புறப்படுகிறேன், அரக்கரை அழித்து விட்டு திரும்புகிறேன். என் தாயை சேமித்து வரண்டா.
அது உன்னால் முடியாது.
ஏன் முடியாது?
ஏன் நாரதா முடியாது?
என்னால் ஆகாதா?
ஆமா
நான் யாரு, எப்பேற்பட்டவன், எத்தனையோ அரக்கர்களை மாய்த்தவன் நான், என்னால் ஆகாதா?
முருகா, ஏன் உன்னால் முடியாது என்று ஒருத்தன் தெரியுமா?
காரணம்
அவர்கள் இப்போது உன்னை தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, அதனால்
ஆமாம், உன்னுடைய முழு உருவம் அவர்களுக்கு தெரியாது, அரக்கர்களுக்கு. ஆகினால் உன்னை கண்டுவிட்டால் அவர்கள் சிறைபிடித்து விடுவார்கள்.
எனக்கு ஆபத்து நேரும் என்று உரைக்கிறாய்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நான் என்னதான் செய்ய வேண்டும்?
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீங்கள் உருமாறி போக வேண்டும்.
உருவத்தை மாற்ற வேண்டுமா?
ஆமா.
அது எப்படி?
எப்படி தெரியுமா? இதோ இருக்கிறார்களே இளையவர்கள், வள்ளி அம்மையார்.
என்னுடைய மனைவி
ஆமா, அவர்கள் முருகனின் மனைவி வள்ளி என்பதை மறந்து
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 குறி சொல்லும் குறப்பெண்ணாக போக வேண்டும்.
என்ன நாரதா இது?
என்னுடைய மனைவி எப்பேற்பட்டவ குறப்பெண்ணா? அது முடியாது.
முடியாதுன்னா உன்னை தாயை காப்பாற்ற முடியாது.
உண்மைதானே நாரதா, உண்மைதான். எங்களுக்கு தேவை என் தாய் தானே.
உன் மாமியை காப்பாற்ற வேண்டும் என்றால் குறி சொல்லும் குரத்தியாக சென்று உதயகிரி அஸ்தமகிரி நாடி அங்கு கண்டன் கார்கோடத்தில் முக்காலத்தையும் உணர்ந்து அவனுக்கு குறியாக உரைக்க வேண்டும்.
ஆகட்டும் நாரதா, சென்று ஆகட்டும் நாரதா.
அதன் பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன?
மூத்த மனைவியாரும் நீங்களும் முருகன் தேவை என்பதை மறந்து நீங்கள் ஜோய் அண்ட் ஜோய்,
மறந்து நான் யாரு, எப்பேற்பட்டவன், ஜோயனா?
நாரதா
நீங்கள் அப்படி சென்று பன்னிகளை மேய்த்தான் ஆக வேண்டும்.
என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
நான் என்ன செய்வது? முடியாது என்றால் எனக்கு தெரியாது.
சுவாமி,
ஏதோ எனக்கு தெரிஞ்ச யோசனையை நான்.
நாரதா
மாமி காப்பாற்ற வேண்டுமே.
நாரதா, உண்மைதான், நீ உரைத்த வார்த்தையெல்லாம் உண்மைதான்.
இப்படி நீங்கள் ஒரு மாதிரி சென்றால்தான் அவர் வைக்கின்ற மோடியை உன்னால் எடுக்க முடியும்,
எடுக்க முடியும், என் தாயை நான் காப்பாற்ற முடியும்.
காப்பாற்ற முடியும்.
சரி,
உலகாலம் நாயகி சிறையில் இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
கூடாது. இப்பொழுது உருவத்தை மாற்றி செல்லுங்கள்.
அப்படியாகட்டும்.
ஆகட்டும், புறப்படுகிறோம், உருவத்தை மாற்றுகிறோம்.
நாராயணம்.
வள்ளி தேவயானை, நாரதர் உரைத்தாரே, நினைவிருக்கிறதா?
நினைவிருக்கிறது.
உருவத்தை மாற்றுவோம், அந்த அரக்கர்களை அழிப்போம்.
புறப்படுங்க, போகலாம்.
புறப்படுங்கள்.